இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் ஜன்னல் வழியாக தள்ளிவிடப்பட்ட பெண், சந்தேக நபர் கைது. கோவிட் பரிசோதனை மோசடி மூலம் மில்லியன் கணக்கில் கொள்ளையடித்த சுவிஸ் மருத்துவர். சுவிஸ் காமில் மாதத்துக்கு இருநூறு மில்லியன் ஹேக்கர் தாக்குதல்கள், வெளியான பகிர் தகவல். சுவிஸில் சர்வதேச மகளிர் தினத்தில் ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம், போலீசார் மீது முட்டை வீச்சு. கார்களை உடைத்துக் கொள்ளை, போலீசாரிடமிருந்து தப்ப ஆற்றில் குதித்த நபர். சூரிச்சில் நாய்களை கடத்தி ஒரு மில்லியன் கப்பம் கோரியவர்கள் கைது. V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள பத்தாண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட P R Accounting and Controlling நிறுவனத்தை நாடுங்கள். P R Accounting and Controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். வரி மோசடி செய்ததாக அபராதம் விதிக்கப்பட்ட கனடியர் ஒருவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை சுவிஸ் பெடரல் நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் உள்ள லோசான் நகரில் பதினைந்து ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார் கனடியர் ஒருவர். அவர் வரி மோசடியில் ஈடுபட்டதாக கூறி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் மாதம் லவுசான் மாவட்ட நீதிமன்றம் எழுபத்தி இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கும் அதிகமான தொகையை அபராதமாக விதித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் குற்றம் சாட்டப்பட்டவரின் தரப்பு நியாயம் கேட்கப்பட வேண்டும் எனும் மனித உரிமைகள் விதி மீறப்பட்டுள்ளதாக கூறி அந்த தீர்ப்பை பெடரல் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. இந்நிலையில் நேற்று குற்றவியல் சட்ட முதல் நீதிமன்றமும் வார்டு நீதிமன்ற தீர்ப்பை மீண்டும் நிராகரித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜூன் மாதம் இதே நபர் மீது இதே போன்றதொரு வழக்கை தொடுத்துள்ளார்கள் அதிகாரிகள். ஆக ஒரே குற்றத்துக்கென ஒருவரை இருமுறை தண்டிக்க முடியாது எனும் நீ பிசின் ஆயிரம் எனும் கொள்கையின்படி அந்த கனடியரை மீண்டும் தண்டிக்க முடியாது என்று கூறி தீர்ப்பை நீதிபதிகள் ரத்து செய்துள்ளனர். புதன்கிழமை காலை சூரிச் மாகாணத்தில் உள்ள சூசாக்கில் ஒரு குடியிருப்பு வீட்டின் முதல் மாடியிலிருந்து ஒரு பெண் ஜன்னலுக்கு வெளியே தள்ளப்பட்ட ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவம் இடம்பெற்றது. புதன்கிழமை காலை ஒன்பது இருபது அளவில் அவசர அழைப்பு ஒன்று சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு செயற்பாட்டு மையத்துக்கு கிடைத்தது. அவசர குழுக்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது கட்டடத்துக்கு வெளியே தரையில் காயமடைந்த முப்பது வயது இத்தாலிய பெண்ணை கண்டனர். அவருக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. சூரிச் கண்டோனல் காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் பாதிக்கப்பட்டவர் வேறொரு நபரால் வேண்டுமென்றே ஜன்னலுக்கு வெளியே தள்ளப்பட்டதாக தெரிய வந்தது. அந்த வளாகத்தில் வசித்து வந்த இருபத்தைந்து வயது சுவிஸ் பெண் ஒருவர் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டு காவலில் எடுக்கப்பட்டார். அதிகாரிகள் இந்த வழக்கை வேண்டுமென்றே கொலை செய்ய முயற்சித்ததாக கருதுகின்றனர். விசாரணைகள் தொடரும் வரை சந்தேக நபரை விசாரணைக்கு முந்தைய காவலில் வைக்குமாறு விண்டத்தூர் அண்டர்லேண்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கோரியுள்ளது. தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சரியான சூழ்நிலைகள் மற்றும் நோக்கங்கள் தெளிவாக இல்லை. மேலும் அவை இப்போது சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் நடத்தப்பட்டு வரும் விசாரணைகளின் மையமாக உள்ளன. இந்த நடவடிக்கையில் சூரிச் தடயவியல் நிறுவனம், விண்டத்தூர் மீட்பு சேவை மற்றும் விண்டத்தூர் அண்டர்லேண்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உள்ளிட்ட பல அவசரகால குழுக்கள் ஈடுபட்டன.
ஆர்கோ மாகாணத்தைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் கொரோனா தொற்று நோய்களின் போது போலியான சோதனை பில்களை கொண்டு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் பிராங்குகளை கையகப்படுத்திய சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. அவர் ஒருபோதும் நடக்காத கொரோனா சோதனைகளை சமர்ப்பித்து மத்திய அரசிடமிருந்து பணத்தை வசூலித்தார். அவரது மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதும் அவர் துபாய்க்கு தப்பிச் சென்று இப்போது ஆன்லைனில் ஆரோக்கிய குறிப்புகளை வழங்குவதாக தெரிய வந்துள்ளது. தொற்று நோய்களின் போது அரசாங்கம் ஒரு கொரோனா பரிசோதனைக்கு முப்பத்தாறு பிராங்குகளை மருத்துவர்கள் மற்றும் பரிசோதனை மையங்களுக்கு வழங்கியது. பணத்தை பெற மருத்துவர்கள் ஒருவரின் பெயர், பிறந்த தேதி, காப்பீட்டு எண் மற்றும் பரிசோதனை தகுதி ஆகியவற்றை மாத்திரமே சமர்ப்பிக்க வேண்டும். டாட்டோ ஸ்டூடியோவின் வாடிக்கையாளர்களிடமிருந்து மருத்துவர் இந்த தரவை பெற்றார். பின்னர் அவர் ஆயிரக்கணக்கான புனையப்பட்ட கொரோனா தொற்று சோதனைகளை புகார் அளித்தார். அத்துடன் அவர்களுக்காக மில்லியன் கணக்கான பணத்தை பெற்றுள்ளார். சுகாதார காப்பீட்டு நிறுவனங்களில் உள்ள தொடர்புகள் மூலம் இன்னும் அதிகமான நோயாளிகளின் தரவுகளை பெற மருத்துவர் முயற்சித்த போது மோசடி அம்பலமானது. ஒரு ஊழியர் பெடரல் ஆபீஸ் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்துக்கு தகவல் கொடுத்தார். அதன் பிறகு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. கோவிட் மோசடிக்கு முன்பே அதிகாரிகளுடன் அவருக்கு பல பிரச்சனைகள் இருந்தன. இதற்கு முன்னரும் ஒரு பிரச்சினை தொடர்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மருத்துவர் பயிற்சியின்றி பணியாளர்களை பயன்படுத்தியதால் ஆர்கவ், பேர்ன், துர்காவ், ஜுக், சூரிச் போன்ற ஐந்து மண்டலங்களில் அவர் பயிற்சி செய்ய அனுமதிக்கப்படவில்லை. இரண்டாவது குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டதும் அவர் தனது பெயரை மாற்றிக்கொண்டு துபாய்க்கு தப்பிச் சென்றார். தற்போது அங்கு சுகாதார ஆலோசகராக பணிபுரிகிறார். சுவிஸ் அதிகாரிகள் அவரை பொறுப்பேற்க முடியுமா என்பது தெளிவாக தெரியவில்லை. சுவிஸ்காம் அதிகளவில் ஹேக்கர் தாக்குதல்களால் பாதிக்கப்படுவதாக அதனுடைய சிஇஓவான கிறிஸ்டோபர் அசலிமான் தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் மேலும் கூறுகையில், இப்போது மாதத்துக்கு இருநூறு மில்லியன் தாக்குதல்கள் இடம்பெறுவதாகவும் இது ஒரு நொடிக்கு எழுபத்தேழு தாக்குதல்களை ஒத்திருக்கிறது எனவும் குறிப்பிட்டார். அஸ்லிமானின் கூற்றுப்படி எந்த ஒரு சிறப்பு அறிவும் இல்லாமல் கூட இன்று எவரும் சைபர் தாக்குதல்களை தொடங்கலாம். நிறுவனங்கள் மற்றும் தனியார் நபர்களை தாக்க குற்றவாளிகள் சிறப்பு திட்டங்களை பயன்படுத்துகின்றனர். ஆன்லைனில் காணக்கூடிய அனைத்தும் தாக்குதலுக்கு உள்ளாகின்றன. சுவிஸ்காமின் கூற்றின்படி பாதுகாக்கப்படாத கணினி இணையத்துடன் இணைக்கப்பட்டவுடன் ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு ஹேக் செய்யப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பாலான தாக்குதல்கள் எங்கிருந்து வருகின்றன என்பதை அஸ்லிமான் கூற விரும்பவில்லை. எவ்வாறாயினும் சைபர் குற்றவாளிகள் உலகம் முழுவதும் வேலை செய்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. எனவே சுவிஸ்காம் தனது பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்தியுள்ளது. முன்னூறுக்கும் மேற்பட்ட நிபுணர்கள் நிறுவனம் மற்றும் அதன் வாடிக்கையாளர்களுக்காக சைபர் பாதுகாப்பில் பணியாற்றுகின்றனர். சுவிஸ்காம் மத்திய அரசு, ராணுவம் மற்றும் உளவுத்துறையோடு தொடர்ந்து தொடர்பு கொண்டு தாக்குதல்களை ஆரம்ப கட்டத்தில் கண்டறிகிறது. பல சுவிஸ் நிறுவனங்கள் ஏற்கனவே சைபர் தாக்குதல்களுக்கு எதிராக தங்களை நன்கு பாதுகாத்துக் கொண்டுள்ளன. இருப்பினும் அதிக ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இன்னும் பல பாதுகாப்பற்ற சர்வர்கள் உள்ளன. இங்கே இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது என்கிறார் அஸ்லிமான். அரசியலும் இந்த பிரச்சனையை தீவிரமாக எடுத்துக் கொள்கிறது. சுவிட்சர்லாந்தின் டிஜிட்டல் பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய அரசு சுவிஸ்காமில் பெரும்பான்மையான பங்குகளை வைத்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காமை நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
சர்வதேச மகளிர் தினத்தன்று சுவிட்சர்லாந்தின் பல நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் பெண்கள் உரிமைகளுக்காக ஆர்ப்பாட்டம் செய்தனர். சூரிச், பேர்ன், பாசல், லவுசான் மற்றும் ஜெனிவா ஆகிய இடங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள் இடம்பெற்றன. சூரிச்சில் பல்லாயிரம் பேர் வீதிகளில் இறங்கினர். ஆர்ப்பாட்டம் அங்கீகரிக்கப்படவில்லை, ஆனால் பெரும்பாலும் அமைதியாக இருந்தது. இருப்பினும் சில சம்பவங்கள் இடம்பெற்றன. முகமூடி அணிந்தவர்கள் இத்தாலிய துணை தூதரகத்தின் மீது சிவப்பு நிற பைகளை வீசினர். மத்திய கட்டிடங்கள் மீதும் பாட்டில்கள் மற்றும் கற்கள் வீசப்பட்டன. சுவர்கள் வர்ணங்களால் தெளிக்கப்பட்டன. அத்துடன் பைரோ டெக்னிக்குகள் அமைக்கப்பட்டன. நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர போலீசார் பெப்பர் ஸ்ப்ரே மற்றும் தடியடி நடத்தினர். பேர்ன் மற்றும் பாசலில் பல நூறு பேர் பங்கேற்ற ஆர்ப்பாட்டங்களும் இருந்தன. பேர்னில் வலதுசாரி மற்றும் பெண்ணிய விரோத போக்குகளுக்கு எதிராக மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டனர். மேலும் சமூக பாதுகாப்பை கோரினர். பாசலில் போராட்டம் ஆரம்பத்தில் அமைதியாக இருந்தது. இருப்பினும் இறுதியில் போலீஸ் அதிகாரிகள் மீது முட்டை மற்றும் பிற பொருட்கள் வீசப்பட்டன. ஒரு போலீஸ்காரர் லேசான காயமடைந்தார். லவுசான் மற்றும் ஜெனிவாவில் சுமார் ஐயாயிரம் பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லவுசானில் பெண்கள் மற்றும் சிறுபான்மையினரின் உரிமைகள் மீதான கட்டுப்பாடுகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டது. ஜெனிவாவில் வன்முறை இல்லாத நியாயமான சமுதாயம் வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் அழைப்பு விடுத்தனர். இந்த பேரணிகள் எந்தவித அசம்பாவிதமும் இன்றி இடம்பெற்றன. இளம் சோசலிஸ்டுகள் சர்வதேச மகளிர் தினத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே ஐந்து பெண்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஸ்தான்புல் மாநாடு, பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான சட்டம், ஆண்களுக்கான தடுப்பு திட்டம் மற்றும் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உத்தியோகபூர்வ நினைவு நாள் ஆகியவற்றை சிறப்பாக செயற்படுத்த இளம் சோசலிஸ்டுகள் அழைப்பு விடுக்கிறது. பெண்களுக்கான சம உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்ந்து முக்கியமான பிரச்சினைகளாக இருப்பதை குறித்த ஆர்ப்பாட்டங்கள் எடுத்துக் காட்டுகின்றன. கடந்த புதன்கிழமை இரவு சுக் மாகாணத்தின் ஓபர்வில்லில் பூட்டப்படாத கார்களில் இருந்து பல பொருட்களை ஒருவர் திருடியுள்ளார். அவர் ஒரு ஜாக்கெட், பணம், வங்கி அட்டைகள் மற்றும் ஹெட்போன்களை திருடியுள்ளதாக காவல்துறையினர் கூறுகின்றனர். காவல்துறையிடமிருந்து அவர் தப்பிக்க சுக் ஏரியில் குதித்த போதும் சிறிது நேரம் கழித்து கைது செய்யப்பட்டார். அதிகாலை மூன்று பதினைந்து அளவில் டெலன்மட்ஸ்திராசவில் ஒரு நபர் பின்பகுதியில் பதுங்கி இருப்பதாகவும் வாகனங்கள் திறக்கப்படவில்லையா என்பதை சோதிப்பதாகவும் ஒரு குடிமகன் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். உடனே போலீசார் விரைந்து வந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் கழித்து ஒரு போலீஸ் ரோந்து ஆதஸ்திராசவில் உள்ள சந்தேகத்துடன் கூடிய நபரை கண்டுபிடித்தது. போலீசாரை கவனித்த அந்த நபர் அங்கிருந்து தப்பி ஓடினார். அவர் இருண்ட தெருக்களிலும் தோட்ட சுவருக்கு பின்னாலும் புதர்களிலும் ஒளிந்து கொண்டார். இறுதியாக அவர் கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்கென சீலிக்கன் குளிர் ஏரியில் குதித்தார். அவரை கரைக்கு திரும்புமாறு போலீசார் பலமுறை கூறினர். சிறிது நேரம் கழித்து அந்த நபர் தப்பிக்கும் முயற்சியை கைவிட்டு தண்ணீரில் இருந்து வெளியேறினார். உடனே போலீசார் அவரை கைது செய்தனர். அவரது உடைமைகளை போலீசார் சோதனையிட்ட போது பணம், வங்கி அட்டைகள், ஹெட்போன்கள், ஜாக்கெட் ஆகியவை கிடைத்தன. சுக் நகரத்தில் உள்ள அன்டர ரூஸ்மட் மற்றும் ஹஃப்மட் பகுதிகளில் உள்ள வாகனங்களில் இருந்து இந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட நபர் மொராக்கோவைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான புகலிட கோரிக்கையாளர். அவர் சுக் மாகாணத்தில் பதிவு செய்யப்படவில்லை. அவர் இப்போது சுக் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் முன் தனது செயல்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என கூறப்படுகிறது.
பிப்ரவரி தொடக்கத்தில் ஸ்லீரோனில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து இரண்டு நாய்கள் திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு ஆண்கள் சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் சூரிச் லிம்மாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் கைதாகினர். விலங்குகளை திருப்பித் தருவதற்கு ஒரு மில்லியன் பிராங்குகளை அவர்கள் கப்பமாக கேட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ஒரு திங்கட்கிழமை மாலை ஐம்பத்தொன்பது வயதான சுவிஸ் நபர் கண்டோனல் போலீசில் புகார் அளித்தார். அத்துடன் அவரது இரண்டு நாய்கள் அவரது குடியிருப்பிலிருந்து காணாமல் போனதாக தெரிவித்தார். புலனாய்வாளர்கள் குடியிருப்பில் ஒரு மிரட்டல் கடிதத்தை கண்டுபிடித்தனர். அதில் குற்றவாளிகள் நாய்களை விடுவிக்க ஒரு மில்லியன் பிராங்குகள் கோரினர். உடனடியாக போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கினர். பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று புலனாய்வாளர்கள் சூரிச் விமான நிலையத்தில் நாட்டை விட்டு வெளியேறவிருந்த முப்பது வயது நோர்வே நாட்டைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்ய முடிந்தது. அவர்களின் சொந்த அறிக்கைகளின்படி மேலும் தடயங்கள் புலனாய்வாளர்களை போலந்துக்கு அழைத்து சென்றன. நாய்களை திருடியதில் ஈடுபட்டிருக்கலாம் என்று கருதப்படும் முப்பத்தெட்டு வயது போலந்து நபரிடம் அங்கு விசாரணை இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் கடந்த புதன்கிழமை மாலை போலந்து போலீசார் அந்த நபரை கைது செய்து கடத்தப்பட்டதாக கருதப்படும் இரண்டு நாய்களை போலந்தில் உள்ள அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். முப்பது வயதுடைய நோர்வேஜியன் மீது சூரிச் லிம்மாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றம் சாட்டப்பட்டு தற்போது காவலில் வைக்கப்பட்டார். போலந்து சந்தேக நபருக்கு எதிரான மேலதிக விசாரணைகள் போலந்தில் தொடர்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.